Rishabh Pant அவரோட கம்பேக் மேட்சை வெற்றி மூலியமா ஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படின்றது தான் Punjab Kings vs Delhi Capitals மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. Punjab Kings team அவங்களோட ஹோம் மேட்சஸை பார்த்தீங்கன்னா முலான்பூர் ஸ்டேடியம்ல தான் விளையாட போறாங்க. முலான்பூர் ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா அதோட ஃபர்ஸ்ட் மேட்ச், அதாவது Punjab Kings vs Delhi Capitals match தான் முலான்பூர் ஸ்டேடியம் ஹோஸ்ட் பண்ற ஃபர்ஸ்ட் மேட்ச். அதனால முலான்பூர் பிச் பார்த்தீங்கன்னா எப்படி ரியாக்ட் பண்ணும் அண்ட் எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் 3:30க்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுறதுனால பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ற டீம் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை சூஸ் பண்ணலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூ ஃபேக்டர் எப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா 3:30 கேம்ஸுக்கு வராது. அண்ட் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுற டீம் பார்த்தீங்கன்னா 200 ரன்ஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் அடித்தா ஈஸியாகவே டிஃபெண்ட் பண்ணலாம். அதனால பார்த்தீங்கன்னா முலான்பூர் ஸ்டேடியமில் அண்ட் 3:30 மேட்ச்சில் டாஸை வின் பண்ணுற டீம் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது எங்களோட கருத்தாகவே இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் எது பார் ஸ்கோராக அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ரன்ஸ் அடித்தா பார்த்தீங்கன்னா அது ஒரு பார் ஸ்கோராக இருக்கும். அதாவது 190 to 200 பார்த்தீங்கன்னா ஒரு பார் ஸ்கோராக இருக்கும். ஏன்னா முலான்பூர் ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸ் உடைய கிரவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால சிக்ஸஸ் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். பட் பிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்கும், பேட்டர்ஸ்க்கு ஃபேவராக தான் இருக்கும். அதன் காரணத்தில் 190 to 200 அடித்தா அது ஒரு பார் ஸ்கோராகவே இருக்கும். சப்போஸ் 210க்கு மேலே அடித்தா அது ஒரு வின்னிங் ஸ்கோராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆஸ் முலான்பூர் பிச் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஃபேவர் பண்ணும் அப்படின்ற காரணத்தினால எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் ஃபயர் பவர் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் ரொம்பவே நல்லா ஆடுறாரு. அண்ட் அவர்கிட்ட சிக்ஸ் அடிக்கிற திறமை ரொம்பவே அதிகமாக இருக்குது. ரிஷப் பந்த் கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். அக்சர் பட்டேல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சிக்ஸஸ் அடிக்கிறான். அண்ட் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஆடுறாரு ரீசெண்ட் டைம்ஸில். அண்ட் நிறைய சிக்ஸஸும் பார்த்தீங்கன்னா எஸ்ஏல நடந்த டொமஸ்டிக் டோர்னமெண்ட்ஸ்லலாம் அடிச்சிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா டெல்லி கிட்டவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் பவர் இருக்குது. வேறஸ் நம்ம பஞ்சாப் கிங்ஸ் அணியை பார்த்தோன்னா பஞ்சாப் அணி கிங்ஸ் அணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிக்ஸ் ஹிட்டர்ஸ் அவ்வளோவா இல்லை அப்படின்றது எங்களோட கருத்து. லியம் லிவிங்ஸ்டோன் அவ்வளோவா ஃபார்மில் இல்லை. ஜிதேஷ் சர்மா பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடிக்கிற திறமை அண்ட் பவர் ஹிட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா அவர் பேர் போனவர். அவங்கள தவிர பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ பவர் ஹிட்டர்ஸ் இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜான விஷயம் as far as Punjab Kings is concerned. But Punjab கிங்ஸோட பேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. பட் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லையோ இன் மிடில் ஆர்டர் அப்படின்றது தான் எங்களோட கருத்தாகவே இருக்குது. லியம் லிவிங்ஸ்டோன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா ஆடுறது இல்லை ரீசெண்ட் டைம்ஸில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்அட்வான்டேஜான விஷயம். அண்ட் ஜானி பேஸ்டோவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஃபார்மில் இல்லை in India versus England series. அவர் வந்து ஃபார்முக்கு வந்தால் பஞ்சாப் கிங்ஸோட டைனமிக் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அவர் ஃபார்முக்கு வருவாரா இந்த பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இப்போதைக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பஞ்சாப் கிங்ஸ் அணி ஜெயிக்கிறதுக்கு 45% சான்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஜெயிக்கிறதுக்கு 55% சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சாக இருக்க போகிறது டேவிட் வார்னர் அப்படின்னு நாங்கள் பிலீவ் பண்ணுறோம். ஸோ காய்ஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இந்த மேட்சை ஈஸியாக ஜெயிச்சிருவாங்களா, இல்லைனா பஞ்சாப் கிங்ஸ் அணி ஒரு ஃபைட் பேக்கை தருவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.